சாமி கட்டி கிடக்கு, அதனால அந்த சாமியை நான் அழைச்சா வீட்டுக்கு வருமா அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது, தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது. ஆனா தெய்வம் வர்ற அந்த தேகத்தை வேணும்னா ஒரு சில ஒரு சில கட்டுகள் வேணும் கட்ட முடியும், அவர்கள் மேல அந்த சாமி வராம தடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரிங்க, சாமி கட்டு ஏன் கட்டி கிடக்குது அப்படின்னு நாம எப்படி அதை நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்? தெய்வத்தோட சக்தியை உணர முடியாதனால தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுனால நாம நம்ம சாமி கட்டி கிடக்கு அப்படின்னு நாமளா அனுமானிச்சுக்கிறோம். மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. நாம வணங்குற தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாதுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கட்ட முடியாது, ஆனா அதை வசப்படுத்த முடியும். எப்படி வசப்படுத்துறது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு யாருமே இல்லை, யாருமே அந்த தெய்வத்தை பார்க்க முடியல, யாருமே அந்த தெய்வத்தை கவனிக்கல அப்படிங்கிற அந்த தெய்வ சக்தி கதியற்று நிலையற்று ஒரு அனாதை போல இருக்கும் பட்சத்துல யாராவது ஒரு ஆள் வெளியில இருந்து, யாராவது ஒரு நாள் ஒரு ஆள் தவறாக, யாராவது ஒரு ஆள் அது பரிதாபப்பட்டு இரக்கப்பட்டு அந்த தெய்வத்திற்காக ஒரு சில செயல்களை பிடித்ததை கொடுத்து அதை வசப்படுத்தி, அதே சமயம் அதனுடைய பார்வையை திருப்பி அந்த பார்வை நம்ம விட்டு வேற பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிற அந்த அதீத பேராசையில செய்யும் போது தெய்வத்தை நாம் ஒரு சில நேரங்கள் உணர முடியாது. அதனால ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது. நம்ம சாமி பேசல, நம்ம சாமி நம்மளால உணர முடியல அப்படின்னா அதுக்கு யாரு காரணமா இருப்போம்னா நாம தான் காரணமா இருப்போம். அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் தான் காரணமா இருப்பாங்க. ஏன், எதுக்கு, ஏன் நம்ம சாமி கும்பிட்றதை விட்டோம்? ஏன் அங்காளி பங்காளிகள் எல்லாம் ஒன்றிணையல? ஏன் நம்ம சாமிக்கு கொடுக்க வேண்டிய அந்த சிறுவிழா பெருவிழா படையல் ஏன் எல்லாத்தையுமே ஏன் கொடுக்கல? நாம செஞ்ச தவறு தானே, அதனால நம்ம சாமியை இப்ப நம்ம உணர முடியல அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதை நாம சரி பண்ணணுமே தவிர சாமி கட்டி கிடக்குன்னு சொல்லவே முடியாது, சாமி கட்டி இருக்குன்னு சொல்லவே கூடாது. சரிங்க, இது மாதிரி ஒரு தெய்வம் பேச முடியல, அதே சமயம் நீங்க நான் ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிற மாதிரி கட்டி கிடக்கிறது அப்படின்னு இருந்தாலும் அந்த சாமியை வீட்டுக்கு அழைச்சா வருமா அப்படின்னா கண்டிப்பா வரும். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நண்பர்கள்ட்ட, உண்மையான ஒரு நிகழ்வு அதை ஒன்று சொல்றேன். அதுக்கு முன்னாடி தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, என்னை நான் நான் என்னைய பெத்தது என் ஆத்தா என் அப்பன், ஆனால் என் ஆத்தாலும் அப்பனும் என்னை கை விட்டுட்டாங்க. அதனால இப்போ ஒரு ஆள் என்னை எடுத்து வளர்க்குறாரு, நான் அங்கே போயிட்டேன் அப்படின்னா நான் அங்கே போனாலும் என் ஆத்தாலையும் அப்பனையும் நான் மறக்க மாட்டேன். அப்ப நான் சாமியா இருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த அளவுல என்னை உருவாக்குனது என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய என் வழி வழியா என்னைய கொண்டு கொண்டணைச்சு வந்த, என்னைய காத்து வந்த என் குலமக்க. அப்ப அந்த குலமக்களை விட்டு நான் சாமியா இருந்தா நான் போயிருவேனா? போக மாட்டேன். அப்ப எங்க இருந்தாலும் இது போன்று வசம் மாறி திசை மாறி ஒரு சக்தி இழந்து பலவீனம் இழந்து வேற ஒரு செயல்ல ஒரு மாந்திரீக தாந்திரீக அந்த மயக்கத்துல இருந்தா கூட என் பிள்ளைகளை நான் நினைச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதுதான் நம்ம சாமி, அதான் நம்ம குலசாமி. அப்ப அது போன்ற நிலையில என்ன பண்ணும் அந்த தெய்வம்? எப்போது தன் பிள்ளைகள் தன்னுடைய தவறை உணர்ந்து மறுபடியும் என்னை அழைக்கிறார்களோ, இருகரம் கூப்பி என்னை அழைக்கிறார்களோ, அப்போது நான் ஓடோடி வருவேன். அப்போது என்னால ஓடோடி வர முடியலாட்டினாலும் நான் என்னுடைய நிலைமையை தெரியப்படுத்தி, இதை இப்படி இப்படி இருக்கப்பா, இதை இதை நீ சரி பண்ணு, என்னுடைய நிலைமையை பாரு, நான் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெய்வம் அந்த மக்களுக்கு, பாத்தியப்பட்ட மக்களுக்கு தெரியப்படுத்தும். அப்ப தெரியப்படுத்தும் போது நாம தெய்வத்தோட நிலையை நாம உணர முடியும். அந்த தெரிய தெரியப்படுத்துற முன்னோடியான ஆள் யாரா இருப்பாங்க அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களா இருப்பாங்க. ஒரு சாமி இல்லைங்க, ஒரு எல்லையில இருபத்தோரு தெய்வம் இருக்கு, நாலு தெய்வம், அஞ்சு தெய்வம், ஏழு தெய்வம் இருக்கு அப்படின்னா ஒரு தெய்வத்துக்கு அந்த நிலை வேணா நிலைமைனா மற்ற தெய்வங்கள்லாம் அப்ப ஒண்ணு இல்லாட்டினாலும் இன்னொன்னு. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இது போன்று பிரிந்து போன நம்ம சாமியை, நம்ம அண்ணனை, நம்ம தம்பிய, நம்ம அக்கால, நம்ம தம்பிய, நம்ம ஆத்தால, நம்ம தாய அப்படிங்கிற அந்த தெய்வத்தை எப்படியாவது மறுபடியும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிடணும்னு கூட இருக்க உடன் தெய்வங்கள் அரும்பாடு கூட கண்டிப்பா அதுல அழைச்சு வந்துடும். இது போன்று வசம் மாறி திசை மாறி நின்ன தெய்வத்தையும் அழைச்சு வரும், எப்படியாவது அழைச்சு வரும். அதை குலமக்களை வச்சு அது ஒரு தெரு திருவிளையாடல் புரிஞ்சு எதை எப்படி எப்படி செஞ்சு அதை சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணும். அதான் சித்து விளையாட்டுக்காரங்களா இருக்கிறது தான் நம்மளுடைய குலதெய்வம். அதனால இப்ப இந்த பதிவுல சரி அப்படி இருக்க சாமியை நான் வீட்டுல இதே மாதிரி வணங்குறேங்க, பூசை கட்டுறேன், பிடிச்சதை கொடுக்குறேன், என் தெய்வத்தை நினைச்சு நல்லா கடுமையான விரதம் இருக்கிறேன், என் சாமிக்கு படையலை கொடுக்குறேன், என் சாமி இது இது கல் விரும்பும், என் சாமி சுருட்டு விரும்பும், என் சாமி சக்கரை பொங்கல் விரும்பும், என் சாமி ஆஹ் பயறு வகைகள் விரும்பும், தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் எல்லாம் விரும்புங்க, நான் எல்லாத்தையும் குடிச்சு நான் அழைச்சா அந்த சாமி வருமானா? கண்டிப்பாக வரும். அப்படி வர முடியாவிட்டாலும் அதனுடைய நிலையை உங்களுக்கு உணரச் செய்யும். சத்தியமான உண்மை. சரி, இப்போ இந்த ஒரு உண்மையான ஒரு நிகழ்வுக்கு வருவோம். சொல்றாங்கல்ல, கட்டி கிடக்கு கட்டி கிடக்கு ஒரு கும்பு இருக்கு. அந்த கும்புல நல்லா பெரிய கும்பு, நிறைய மக்கள் இருக்காங்க. ஆனா என்ன பண்றாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 நூறு நூறு இருநூறு வருஷமா பல தலைமுறைகளா அந்த சாமியை மறந்துட்டாங்க. அப்ப அந்த சாமியை கும்பிடல. அப்ப அந்த பல தலைமுறையா பல தலைமுறை கழிச்சு வர்ற மக்க குலத என்னடா எல்லாரும் குலசாமி கும்பிடுறாங்க, எங்கப்பா நம்ம குலசாமி, நம்மளும் போய் கும்பிடுவோம்னு எல்லாரும் வர்றாங்க. அங்க வந்து பார்த்தா சாமியை உணர முடியல, தெய்வம் இருக்கா இல்லையானே தெரியல. அப்ப என்ன பண்றாங்க, அதுல ஒரு நூத்துல ஒரு ஒரு பத்து பேர் ஒரு பதினஞ்சு பேர் என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாவது நம்ம சாமி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கடுமையான விரதம் மேற்கொள்றாங்க. பசியோட பட்டினியோட பல ஆலயங்களுக்கு சென்று பல தெய்வங்கள்கிட்ட கோரிக்கை வச்சு பல வேண்டுதல்களை வச்சு பல இது போன்று கடுமையான விரதம் பிடிக்க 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 அங்க அங்க இருந்த தெய்வம் ஒரு தெய்வம் பேச ஆரம்பிக்குது. அந்த ஒரு தெய்வம் அந்த பேச ஆரம்பிக்கும் போது அந்த தெய்வம் அந்த தெய்வம் எல்லாத்தையும் படம் போட்டு காட்டுன மாதிரி நடந்தது என்ன, முன்னோர்கள் செய்த பிழை என்ன, யார் யாரு என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்காங்க, இதனுடைய நிலைமை என்ன, இப்ப இந்த தெய்வத்தோட நிலைப்பாடு என்ன, இதை எப்படி மீட்டு கொண்டு வர முடியும், இது யாரால எங்க எப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த ஒரு பெண் தெய்வம் அந்த மக்க கடைபிடிச்ச கடுமையான விரதத்துல படம் போட்டு காட்டிடுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அத்தே நம்ம சாமிக்கா இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஒரு நிலையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு துடிச்சு போய் ரத்த கண்ணீர் வடிச்சு எப்படியாவது நாம அதை பண்ணணும், சரி பண்ணணும், நம்ம தெய்வங்களை மீட்டெடுக்கணும், தெய்வங்களை எல்லைக்கு வர வைக்கணும்னு எல்லா மக்கள்கிட்டையும் எல்லாத்திட்டையும் அடிச்சாலும் சொற்களை கற்களா எரிஞ்சாலும் அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் பல தீவினைகள் செய்வினைகள் எத்தனை செஞ்சாலும் எல்லாத்தையும் சகிச்சு எல்லாத்தையும் அதை அந்த கண்ணீரையும் கஷ்டத்தையும் வேதனைகளையும் அனுபவிச்சு அவங்க அந்த தெய்வங்களை மீட்டெடுக்கிறாங்க. பல நூறு தலைமுறைகளுக்கு பின்னால் சென்ற அந்த மறைந்து தன்னை பார்க்க வராமல் தன்னால் வர முடியாத ஒரு இடத்துல இருக்கிற தெய்வத்தை மறுபடியும் அந்த எல்லைக்கு மீட்டு கொண்டு வந்தாங்க. அப்ப இதுல ஒரே ஒரு விஷயம் தான் புரிஞ்சுக்கிறணும், செய்த மக்கள் செய்த பிழையினாலதான் அந்த சாமியை அவங்க உணர முடியலே தவிர தெய்வம் தெய்வத்தை யாரும் கட்டலை. அந்த அவங்க செய்த பிழை என்ன, தான் தன்னை காத்து வந்த தெய்வத்தை நாம காக்க மறந்தது. நம்ம சாமி நம்மளை பார்த்து பார்த்து இருந்த தெய்வத்தை நாம நம்ம சாமிக்கே எதிராக ஒரு சில செய்யக்கூடாத வினைகளை செய்தது, சாமிக்கு துரோகம் பாதகம் விளைவித்ததுன்னு தான் அவர்கள் செய்த பிழை. அந்த பிழையை இனியும் செய்யக்கூடாது அப்படின்னு எல்லா மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாகி அந்த தெய்வத்தை மறுபடியும் உணர்ந்து இருக்கும்போது அந்த தெய்வம் பழையபடி முன்னோர்கள்ட்ட ஆதியில பேசின மாதிரி மறுபடியும் அந்த இடத்துல பேச ஆரம்பிக்குது. இதுதான் அந்த உண்மையான நிகழ்வு. அதனால சாமி எல்லாரும் கட்ட முடியாதுங்க அப்படிலாம் சொன்னாலும் நீங்க நம்பாதீங்க, கட்டவே முடியாது. நான் அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சாமியை கட்ட முடியாது. உங்க சாமி உங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கும் இல்லைங்க, யாருக்கும் இல்லை. அதனால மலை போல நம்புங்க, உங்க சாமி கண்டிப்பா உங்ககிட்ட வரும், நீங்க உணர முடியும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.